ஆரம்பிக்கலாங்களா?
அடுத்த மீன், அடுத்த மீன் வருது பாருங்க. தம்பி மணி உதவியால் கோபால் எடுக்கிறாப்புல. இது ஃபுல்லாக லைவ் ஷாட்டு காட்ட முடியலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, மீன் பாருங்கள், முள்ளுக்குள்ளே கொண்டு போய்கிட்டு இருக்கு. அத்தாடி, வருது வருது. மெதுவாக, ரொம்ப டைட்டு பிடிக்காத, ரொம்ப டைட்டு பிடிக்காத. கடைசி நேரத்தில் ரொம்ப. இது என்னது, சாக்கா? ஆ, தள்ளி இருக்கு, தள்ளி இருக்கு. ஆ, சூப்பர் சூப்பர் வா. பாருங்க, மாலை பொழுதுல கிடச்சிருக்கு. ரொம்ப நேரம் உக்காந்துட்டோம். கிடச்ச மீன் நல்ல ஒரு ஃபஸ்ட்டு ரோகுன்னு நினைக்கிறேன். ரோகு மீன். மணி, கோபால். சரி, மெதுவாக கலட்டுறதை பார்ப்போம். அங்கே என்ன செட்டை சுற்றிக்கிட்டு இருந்தியா?
முள்ளை கழட்டுறது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழட்டணும். அவன் நல்லா மாட்டு மாட்டிட்டான் நம்மகிட்ட. கேர்ஃபுல்லாக கழட்டணும் மீனை. இல்லைடா.
இல்லை, நல்ல ஒரு ரோகு கண்டு கோபால் மணி எடுத்திருக்காப்புல. நல்ல ஒரு சைஸான மீன். இங்கே பாருங்க எப்படி சைஸுன்னு. சூப்பர் சைஸான, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. தம்பி மணி இந்த வராப்புல பார்ப்போம். நல்ல ஒரு சைஸான ரோகு மீன் கோல் செட்டில் தான் கிடச்சிருக்கு. தம்பி மணி வராப்புல. அவங்க பிடிச்ச மீன் தான், என்ன இருந்தாலும் நம்ம பிடிச்ச மீன் தான் இது. நல்ல ஒரு சைஸு, 4-5 கிலோ சைஸு. கூடிய சீக்கிரம் ஃபுல் வீடியோ வரும். இனி அடுத்தடுத்த மீன்லாம் பயங்கரமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பிடிக்கிறதெல்லாம் வேறு லெவலான மீன். தம்பி மணி வந்துட்டுருக்காரு, அவரோட போஸ்ட் கொடுப்பாப்புல பாருங்கள். ஓகே.